எல்லாருக்கும் வணக்கம். சாயந்தரம் ஆச்சுன்னா குழந்தைங்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே அம்மாச்சி ஏதாவது செஞ்சு கொடுங்க அம்மாச்சின்னு எங்கள் வீட்டில் எங்கள் தியாசரி கேட்பா. அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் யாராவது இந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே. அவங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு ஈஸியான ஒரு snacks ஐட்டம் நல்லா ருசியாகவும் இருக்குது, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இப்போ அந்த snacks எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ரேஷன் அரிசி பச்சரிசி எடுத்து ஒரு டம்ளர் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இது மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாகும், மற்றபடி எதுக்குமே நம்மளுக்கு வந்து லேட் ஆகாது. இப்போ இதை தண்ணியை நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு தண்ணியை இருத்து விட்டுட்டு இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுறாம கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ அதை அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கணும், நைஸாக அரைச்சிடணும் முடிஞ்சது. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு தோலை உரிச்சிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. பாருங்கள், லைட்டாக ஒரு அடி அடித்தோன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் உங்களுக்கு நல்லா அரைப்பட்டுருச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. நல்லா அரைப்படலை அப்படின்னா இந்த மாவில் கொஞ்சம் ஊற்றி அடிச்சிங்கன்னா சீக்கிரம் அரைப்பட்டுரும். அதாவது கட்டி முட்டியும் இருக்கிற மாதிரி இருந்தால் இதில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்களா அடித்தாச்சு. இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவில் ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிற பொடியாக அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனது, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், தேவையான அளவு சால்ட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. கையில் எண்ணெய் தண்ணி ஏதாவது ஒன்று தொட்டுக்கோங்க. ஏன்னா மாவு நம்ம எடுத்து போடும் பொழுது கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி போட்டுக்கோங்க. கையில் எடுத்து போடலைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் போடுங்க. நல்லா தண்ணியை தொட்டுக்கோங்க. தண்ணியை தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் எடுத்து போட்டிங்கன்னா கரெக்டாக விழுந்துடும்.
பாருங்க, சத்தம் கேட்குது சல சலன்னு, நல்லா மொறு மொறு சல சலங்குது. இப்போ பாருங்கள், சிம்பிளாக ரொம்பவும் ஈஸியாக அதுவும் டேஸ்டியான போண்டா செஞ்சாச்சு. இதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி உங்களுக்கு என்ன இருந்தாலும் நீங்கள் வச்சு தொட்டுக்கலாம். நான் வந்து சாஸ் வச்சுருக்கிறேன், தக்காளி சாஸு. இதை வச்சுக்கிட்டு நம்ம தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கு. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க அதையே சாப்பிட்ருக்குவாங்க. வேறு டிஃபன் கூட தேவையில்லை, அவ்வளோ நல்லாயிருக்கு. உருளைக்கிழங்கு சேர்த்துருக்குறோம், அதுவும் நல்லா வந்து குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியானது தான். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சுட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நான் ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வெளியில் உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்கும். சவுண்டு கேட்குதுங்களா? பிச்சாலே வந்துடும். கார சட்னி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும்.